இவ்வளவு குளறுபடியோட மரபு மீறி ஒரு சட்டப்பேரவை என்பதை பார்க்காம நாளாந்தர வார்த்தைகளை பயன்படுத்துவதை வன்மையாக கண்டித்து பேரவைத் தலைவரிடத்திலே பேச வாய்ப்பு கேட்டோம், மறுத்தார்கள். ஆகவே இந்த இந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சருடைய வரம்பு மீறிய சட்டத்துக்கு மீறிய அநாகரிகமான அந்த பேச்சை கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செய்தோம்.
சார், இப்ப நீங்க அதுக்கு ஒரு ரிப்ளை உள்ள பண்ணீங்க, அதெல்லாம் அவை குறிப்புல இருக்கா இல்ல எடுத்துட்டாங்களா? சபாநாயகரோட ஜட்ஜ்மெண்ட் எப்படிங்க?
சபாநாயகர் தான் வெளிச்சம். அது ஆண்டவனுக்கே வெளிச்சம் மாதிரி பேரவைத் தலைவருக்கே வெளிச்சம். அதுக்கப்புறம் உங்களுக்கு குறிப்பு வந்துச்சுன்னா இருக்குன்னு அர்த்தம்.
இல்ல, சபாநாயகர் சொல்றப்ப அவங்க அன்பார்லிமெண்ட் வேர்டு எதையுமே யூஸ்
குறிப்பு
எதுவுமே யூஸ் பண்ணல.
பண்ணலன்றாங்கல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
நீங்களே கேட்டீங்க, நீங்களும் கேட்டீங்க, அங்க என்ன நடந்துச்சுன்னு எல்லாரும் பார்த்தாங்க. அவரு வந்து அதுக்கு மேல அவர் சொல்றாருன்னு சொன்னா அவருக்கு என்ன அழுத்தமோ அது நமக்கு தெரியாது. எங்களுக்கு ஒன்றும் அவர் பேசுறதுல வந்து அவர் புகழ் பாடுறதுல வந்து எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. ஆனால் அவரை வாழ வைத்த தெய்வம், அவரை அடையாளம் காட்டிய தெய்வம், வெறும் சைக்கிள் செயின்ல சைக்கிள் கடை வச்சு தெருவில் இருந்தவனை கொண்டு வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கி அவனை வந்து இன்னைக்கு வந்து சட்டமன்றத்தில் முத முதல்ல காலடி எடுத்து வைக்கிற போது அந்த தெய்வத்தை வணங்கி எத்தனை முறை காலிலே விழுந்து வந்தவனை இன்றைக்கு அந்த தலைவியினுடைய தெய்வத்தினுடைய ஆட்சியை அவர் வந்து குறைத்து மதிப்பிட்டு சொல்லுகிற போது அதை உண்மையான வித்துள்ள அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள், அம்மாவின் குழந்தைகள் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதனால் நாங்கள் அதில் கேள்வி.